இந்திய பாஸ்போர்ட் வைத்திருக்கும் இந்தியர்கள் விசா இல்லாமல் வளைகுடா நாட்டிற்குள் நுழைய முடியுமா? இது குறித்து முழு விவரம் இந்த காணொளி வாயிலாக. இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பவர்கள் விசா இல்லாமல் ஓமன் நாட்டிற்குள் நுழையலாம் என்ற செய்தி குறித்து ஓமன் ராயல் காவல்துறையானது தற்போது விளக்கம் அளித்துள்ளது. இந்திய பாஸ்போர்ட் வைத்திருக்கும் இந்தியர்கள் ஓமன், கத்தார் உள்ளிட்ட அறுபத்தி ரெண்டு நாடுகளுக்கு விசா இல்லாமல் செல்லலாம் என்ற செய்தியானது சமீப காலமாக பரவி வருகிறது. ஹென்லி அறிக்கையின் அடிப்படையில் இலவச விசா அல்லது வருகையில் விசா பயணம் செய்வதற்கான பிரச்சாரம் இருந்ததாகவும், ஆனால் இந்த வகையான பிரச்சாரம் தவறானது என்றும் ஓமன் நாட்டிற்குள் நுழைவதற்கான விசா நடைமுறைகளில் எந்த மாற்றமும் இல்லை என்று ராயல் ஓமன் காவல்துறை கூறியுள்ளது. மேலும் அமெரிக்கா, கனடா மற்றும் ஐரோப்பிய விசாக்கள் உள்ள இந்தியர்கள் ஓமனுக்கு வரும்போது ஆன் அரைவல் விசா வசதி உள்ளதாகவும், அதேபோன்று கனடாவில் வசிக்கும் இந்தியர்கள் வருகையின் போது விசா இல்லாமல் ஓமன் நாட்டிற்குள் நுழையலாம் என கூறப்பட்டுள்ளது. மேலும் இவர்களுக்கு பதினான்கு நாட்களுக்கு விசா கிடைக்கும் என்றும் எந்த தாமதமுமின்றி உடனடியாக இவர்களுக்கு விசா வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.